வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும ஜனவரி மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் இன்று வரவு, பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. மத்திய மலைநாட்டை பாதுகாக்க புதிய சட்டம், ஜனாதிபதியின் அதிரடி அறிவிப்பு. சம்பள அதிகரிப்பு கோரிக்கை, நாட்டை விட்டு வெளியேறுவதாக அச்சுறுத்தல், அமைச்சர் வழங்கியுள்ள பதில். புதிய 2000 ரூபாய் நாணயத்தாளால் ஏற்பட்டுள்ள சிக்கல், மக்களே அவதானம். 2 மாதங்களின் பின் மீட்கப்பட்ட உடலம், மண் சரிவில் சிக்கியவருக்கு நேர்ந்த கதை. சாகும் வரை உணவு தவிர்ப்பு போராட்டம், ஆசிரிய அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் திடீர் சுகவீனம். இலங்கையில் அதிரடியாக குறைந்த தங்கத்தின் விலை, தற்போதைய நிலவரம் என்ன? அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் முதலாம் கட்டம், இரண்டாம் கட்டங்களின் கீழ் தகுதி பெற்றுள்ள பயனாளிகளுக்கான ஜனவரி மாத கொடுப்பனவுகளும் இரு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவுகளும் இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக 6,18,440 பயனாளிகளுக்கு நிதி விநியோகிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் ஜனவரி மாத கொடுப்பனவாக 2,48,454 பயனாளி குடும்பங்களுக்கு நிதி விநியோகிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக 68,183 பயனாளிகளுக்கு நிதி விநியோகிக்கப்பட்டு அவர்களின் அஸ்வெசும கணக்குகளின் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டை பாதுகாத்து முன்னேற்றுவதற்கான புதிய சட்டம் மற்றும் அதிகார சபை நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கம்பளை தொரக்கல பீகோக் ஹில் குடியிருப்பில் ஸ்ரீ போதிகாரம விகாரையில் மதத்தலங்களை புனரமைக்கும் தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தத்தை தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மத கலாச்சாரம் மற்றும் தொல்பொருள் தலங்கள் சேதமடைந்தன. அந்த இடங்களில் தேவையான புனரமைப்பு பணிகளை உடனடியாக ஆரம்பித்து அவற்றை மீள கட்டியெழுப்புவதற்கான அனைத்து பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே கிராமப்புறங்களின் வறுமையை ஒழிப்பதற்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அரசாங்கம் தற்பொழுது அதிக பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
அதிக சம்பளம் எதிர்பார்த்து சலுகைகளை கோரி நாட்டை விட்டு வெளியேறுவதாக அச்சுறுத்தும் குழுக்களுக்கு அரசாங்கம் அடிபணியாது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார சிரமங்களை புரிந்து கொண்டு இலவச கல்வியை பயன்படுத்தி நாட்டிற்கு சேவை செய்ய தங்களை அர்ப்பணித்துக் கொள்பவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்க அரசாங்கம் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கும். யாராவது தம்மை அச்சுறுத்த வந்தால் தாம் அவர்களை நாட்டை விட்டு வெளியேறச் சொன்னால் அவர்கள் வேறு எதையாவது சுட்டிக்காட்டி மீண்டும் இதே போன்ற அச்சுறுத்தல்களை விடுப்பார்கள். நாட்டில் தங்கி சேவை செய்பவர்கள் அச்சுறுத்தல் விடுப்பவர்களை விட அரசாங்கத்திற்கு மிகவும் முக்கியம். முந்தைய நிர்வாகங்களின் போது இருந்தது போல அரசியல் தேவையின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான மக்களை அரசு சேவையில் கட்டாயப்படுத்தும் முறைமை தற்பொழுது அரசாங்கம் கைவிட்டுள்ளது. அதற்கு பதிலாக பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழு நிறுவனங்களின் உண்மையான தேவைகளை கண்டறிந்து முறையான திட்டத்தின்படி ஆட்சேபிப்புகளை செய்யும். அரசு சேவையில் நுழைந்த பிறகு சாதாரண சுதந்திரமான வாழ்க்கையை விட பொறுப்பான தொழில்முறை வாழ்க்கைக்கு பழக வேண்டும். அரசியல் அதிகாரமும் இதுபோன்ற பொறுப்பால் பிணைக்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிதாக வெளியிடப்பட்ட 2000 ரூபாய் நாணயத்தாள் சில வங்கிகளில் தானியக்கி இயந்திரங்களினால் நிராகரிக்கப்படுவதால் தாம் சிக்கல்களை எதிர்நோக்குவதாக வாடிக்கையாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ஹட்டன் பகுதியில் சில அரசு மற்றும் தனியார் வங்கிகளின் தானியக்கி இயந்திரங்களில் புதிய 2000 ரூபாய் நாணயத்தாளை செலுத்தும் போது அந்த நாணயத்தாளை இயந்திரம் ஏற்க மறுப்பதாகவும் பலரும் வருத்தம் தெரிவித்துள்ளனர். மேலும் சில தானியக்க நிதி நிறுவனங்களில் பணத்தை வைப்பு செய்யும் போது பணம் எண்ணும் இயந்திரங்களில் குறித்த தாள் நிராகரிக்கப்படும் சம்பவங்களும் பதிவாகுவதாக தெரிய வருகிறது. வெளிமடை கவரமன பகுதியில் கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி காணாமல் போயிருந்த 30 வயதுடைய பொதுமகனின் உடலம் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிரிழந்தவர் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் சாரதியாக பணியாற்றி வந்துள்ளார். கடந்த நவம்பர் 26ஆம் தேதி பிற்பகல் மண் சரிவினால் ஏற்பட்ட பாதிப்புகளை சீர் செய்ய வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊழியர்கள் அப்பகுதிக்கு சென்றுள்ளார்கள். இதன் போதே நவம்பர் 27ஆம் தேதி காலை வீதியை வழிமறித்து வீழ்ந்திருந்த மரத்தை அகற்றிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. கடும் மழையினால் மீட்புப் பணிகளில் பெரும் சவால்கள் நிலவிய நிலையில் சுமார் 2 மாதங்களுக்கு மேலாக தேடுதல் நடவடிக்கைகளுக்கு பிறகே தற்பொழுது உடலம் மீட்கப்பட்டுள்ளது. மருத்துவர்கள் உட்பட முழு அரசு சேவைகளுக்கும் 2026ஆம் ஆண்டுக்கான அடிப்படை வேதன உயர்வை வழங்குவதற்காக அரசாங்கத்திற்கு மேலதிகமாக 220 பில்லியன் ரூபாய் செலவாகியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் 2027ஆம் ஆண்டில் அரசு பணியாளர்களுக்கான வேதனத்துக்காக 330 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அரசாங்கம் இந்த மாதம் மருத்துவர்கள் உட்பட நாட்டின் அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் அடிப்படை வேதன உயர்வை வழங்கியுள்ளது. அந்த அடிப்படை வேதன உயர்வுக்காக மாத்திரமே இந்த ஆண்டு 220 பில்லியன் ரூபாய் செலவாகிறதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் 110 பில்லியன் ரூபாய் செலவானதுடன் இந்த ஆண்டு 220 பில்லியன் ரூபாய் செலவாகிறது. 2027ஆம் ஆண்டில் 330 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதுடன் இது இந்த வேதன உயர்வுக்கான மாத்திரமே செலவிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக சாகும் வரையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பாடசாலை ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் ஒருவர் திடீர் சுகவீனத்தை அடுத்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கை பாடசாலை உத்தியோகஸ்தர்கள் சங்கத்தின் செயலாளர் விராஜ் மனரங்க இது குறித்து தெரிவிக்கையில், உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது குறித்த உத்தியோகத்தரின் உடல்நிலை மோசமடைந்ததால் அவர் அவசர சிகிச்சைக்காக தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த 7 வருடங்களாக பாடசாலையில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் தங்களை ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக்குமாறு கோரி ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது 2026ஆம் ஆண்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரிப்பை பதிவு செய்ததாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பதில் பணிப்பாளர் கபில கண்ணங்கர குறிப்பிட்டுள்ளார். 2025 ஜனவரி மாதத்தில் குறைந்த காலப்பகுதியில் சுமார் 4970 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியிருப்பதாகவும் குறித்த வருடம் இதே காலப்பகுதியில் 6521 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். உலகளாவிய அரசியல் மற்றும் பொருளாதார காரணிகளினால் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. இலங்கையில் நேற்று தங்கத்தின் விலை வீழ்ச்சியை பதிவாகியுள்ளது. அகில இலங்கை நகையக வியாபாரிகளின் சங்கம் வெளியிட்டுள்ள சமீபத்திய தகவலின்படி நேற்று முன்தினம் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,97,000 ரூபாயாக விற்பனையாகியிருந்த நிலையில் நேற்று 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,000 ரூபாவினால் குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,94,000 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,67,200 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 49,625 ரூபாயாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 45,900 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் 53 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். அத்துடன் குறித்த சம்பவத்தில் 3 பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண பகுதியில் நிலவும் காற்று மாசடைவை கட்டுப்படுத்துவதற்கு இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காற்று மாசடைவதை குறைப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு கோரி அந்த பகுதியில் வசிக்கும் வைத்தியர் உமாசுகி நகரராஜா தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியுள்ளது. மேல்முறையீட்டு நீதிமன்றம் தலைவர் நீதியரசர் ரோஷந்த் அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோரை கொண்ட நீதியரசர்கள் ஆய முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே தமது வாதத்தை முன்வைத்தார். யாழ்ப்பாணத்தில் திறந்த வெளியில் கழிவுகள் எரிக்கப்படுவதால் பாரிய அளவில் காற்று மாசடைவு ஏற்படுகிறது. காற்று வழியாக தென்னிந்தியாவில் இருந்து வரும் கழிவு துகள்களினாலும் இந்த பகுதி காற்று மாசடைவு அதிகரித்துள்ளது எனவும் சட்டத்தரணி குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ்தேவி.com எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.